திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. சிவ வடிவங்கள் அதில் 22வதாக அர்த்தநாரீஸ்வர மூர்த்தி. இந்த வடிவத்தை பற்றி பார்க்கலாம். அர்த்தம் என்பது பாதி, நாரி என்பது பெண். சிவன் ஆண் உருவம் பாதியாகவும் பெண் உருவம் பாதியாகவும், அதாவது வலப்பக்கம் ஆண் உருவமும் இடப்பக்கம் பெண் உருவமும் உள்ள கோலம்தான் அர்த்தநாரீஸ்வரர் கோலம். சிவனின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவன் இல்லை என்பதை விளக்கக்கூடிய உருவம் இது. திரு கைலையங்கிரியில் சிவபெருமானை தரிசிக்க திருமால், நான்முகன், இந்திரன் என அனைத்து தேவர் உலகத்துக்கு அவர்களும் திரண்டு இருக்காங்க. அவர்களை வரிசைப்படுத்தி நந்தியம்பெருமான் அனுப்பிக்கிட்டு இருக்கார். அனைவரும் பார்வதி தேவியையும் சிவபெருமானையும் வணங்கி வேண்டிய வரங்களெல்லாம் பெற்று போய்கிட்டு இருக்காங்க. அப்போது அங்கே வந்த பிருங்கி முனிவர் பார்வதி தேவியை வணங்காமல் சிவபெருமானை மட்டுமே வணங்கிக்கிட்டு போகிறார். பிருங்கி அந்த முனிவர் சிவபெருமானை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் வழிபடக்கூடாது அப்படிங்கிற கொள்கையுடையவராக இருக்கார். இதனை கவனித்த பார்வதி தேவி சாமிகிட்ட அவரோட உடலில் இருக்க சதையை பூரா தன்னோட மூச்சு காற்றால் இழுத்துக்கிறாங்களாம். அதனால் பிருங்கி முனிவர் பார்வதி தேவியை வணங்காமல் எலும்பும் தோலுமாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானைத்தான் வணங்கிட்டு போகிறார். அதை பார்த்த சக்தி சிவன்கிட்ட ஒரு வரம் கேட்குறாங்க. அதாவது ஒரே உருவமாக நம்ம நிற்போம் அப்படின்னு சொல்லி தவம் பண்ணி அந்த வரத்தை வாங்கி சிவபெருமான்கிட்ட சரிபாதி, அதாவது இடப்பக்கத்தை தேவி வாங்கி அம்மையப்பராக காட்சி கொடுக்குறாங்க. பூஜைக்கு வந்த பிருங்கி முனிவர் அம்மையும் அப்பனும் ஓர் உருவாக இருப்பதை கண்டு யோசித்து என்ன பண்ணுறாரு, வண்டு உரு எடுத்து அம்மையப்பராக இருக்கக்கூடிய அந்த தொப்புள் வழியாக துளையிட்டு சிவனை மட்டும் வலம் வந்து வர்றார். இதை பார்த்த அம்மைக்கு கோபம் வந்துடுது. பிருங்கியின் அந்த உடம்புல இருக்கிற தனது சக்தி, தனது கூறாக இருக்கக்கூடிய அந்த சக்தியை நீக்கிடுறா. அதனால் அவர் வலிமை இழந்த பிருங்கி தடுமாறி போயிடுறார். உடனே சிவபெருமான் வலிமையுள்ள ஒரு மூணாவது கால் அதை கொடுத்து அந்த முனிவருக்கு அருள் புரிஞ்சு சக்தி இல்லையில் சிவன் இல்லை அப்படிங்கிறத உணர்த்திடுறார். சிவசக்தி வழிபாடே சிறந்தது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட முனிவரும் அறியாது செய்த பிள்ளைக்கு என்னை மன்னித்தருளணும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு. பராசக்தியும் மன்னிப்பு அம்மாக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுக்கிறார். அறியாமல் செய்த தவறை மன்னிச்சுக்கிறணும் அப்படின்னு.
சிவசக்தி இருவரும் சரிபாதியாக இருக்கக்கூடிய குளம் தான் அர்த்தநாரீஸ்வர குளம். அது பிருங்கி முனிவருக்கு அருள் புரிஞ்ச குளம். இது ஈரோடுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருச்செங்கோடு, அங்கே இருக்க சிவன் கோயிலில் மூலவர் அர்த்தநாரீஸ்வரராக இருக்கார். இறைவி பெயர் பாகம்பிரியாள். காஞ்சி கைலாசநாதர் கோயில்லையும் அர்த்தநாரீஸ்வர வடிவம் பார்க்கலாம். இப்படி பல இடங்களில் அர்த்தநாரீஸ்வர வடிவத்தை நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. திருச்சிற்றம்பலம்.